எல்லாரும் குட் மார்னிங். இன்றைக்கு முக்கியமான ஒரு பதவிக்கான திறந்த ஆட்சேர்ப்பு போட்டி பரீட்சைக்கான விண்ணப்பங்கள் கோரப்பட்டிருக்கு. அதன் அடிப்படையில் நாங்கள் அது சம்பந்தமான தெளிவூட்டல் ஒன்றை செய்கிறதுக்கு நாங்கள் முனைகிறோம். இது கல்வி அமைச்சால நாட்டின் பெருந்தோட்டப்புற தமிழ் மொழி மூல பாடசாலைகளுக்கு பாடசாலை அடிப்படையில் ஆசிரியர் உதவியாளர்களை ஆட்சேர்ப்பதற்கான திறந்த போட்டி பரீட்சை தான் இதில் தலையங்கம். அது 2024ஆம் ஆண்டுக்கான பரீட்சையாக அமையும். இதுக்கு உங்களுக்கு தெரியும், முக்கியமாக நாட்டின் அந்த பெருந்தோட்டப்புற தமிழ் பாடசாலைகளுக்கு ஆசிரியர்கள் நியமிப்பதற்கான, அதாவது ஆசிரியர் உதவியாளர்களை நியமிப்பதற்கான போட்டி பரீட்சை. இதுக்குரிய தகைமை உங்களுக்கு தெரியும், ஓ லெவல் அடுத்தது ஏ லெவல் மட்டும்தான். அடுத்தது 35 வயசுக்குள்ள இருக்கிற எல்லாரும் என்ன செய்யலாம்னு சொன்னா இந்த போட்டி பரீட்சைக்கு விண்ணப்பிக்க முடியும். அது சம்பந்தமான வர்த்தமான பத்திரிகை 2024 6ஆம் மாதம் 14ஆம் தேதி வெளியிடப்பட்டிருக்கு நேற்றைய தினம். அது சம்பந்தமாக அதில் தகைமைகள், என்ன மாதிரி போட்டி பரீட்சை நடைபெறும், அடுத்தது அதுல நிகழ்நிலை ஆன்லைன் விண்ணப்பம் எப்படி நாங்கள் சமர்ப்பிக்கிறோன்னு சொல்ற விஷயங்களை இதன் மூலமாக நாங்கள் பார்க்க போறோம். இதுல ஒவ்வொன்றா பார்ப்போம். இதுல ஆண் பெண் ரெண்டு பாலாரும் என்ன செய்யலாம்னு சொன்னா இந்த ஆசிரியர் உதவியாளர் போட்டி பரீட்சைக்கு விண்ணப்பிக்க முடியும். அது இலங்கை பரீட்சை திணைக்களத்தோட வெப்சைட்ல www.doenets.lk என்ற இணையதளத்துல அவர் சர்வீஸ்ன்னு சொல்ற அந்த இது கீழே என்ன செய்யறதுன்னு சொன்னா ஆன்லைன் அப்ளிகேஷன்ஸ் ரெக்ரூட்மெண்ட் எக்ஸாம்ன்ற பக்கத்துல பிரசுரிக்கப்பட்டிருக்கு. ஆனா இன்னும் நாங்கள் இந்த ரெக்கார்ட் பண்ணும் வரைக்கும், இந்த ரெக்கார்ட் பண்ணியிருக்கிற டைம்ல இன்னும் அது பிரசுரிக்கப்படலை. இன்றைக்கு பின்னேரம் அது பிரசுரிக்கப்படலாம்னு சொல்லி நாங்கள் எதிர்பார்க்கிறோம். அடுத்தது விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்படும் திகதி 2024 7ஆம் மாதம் 12ஆம் தேதி பிற்பகல் 9 மணி வரைக்கும் இது என்ன செய்யும்னு சொன்னா ஏற்றுக்கொள்ளப்படும். அதால அதுக்கு முதல் எல்லாரும் நீங்க கட்டாயம் என்ன செய்யணும்னு சொன்னா இதை அப்ளை பண்ணிக்கொள்ளுங்க. அடுத்தது இதுக்குரிய பரீட்சை ஆகஸ்ட் மாதத்துல நடைபெறும். கிட்டத்தட்ட 1.5 மாசம் டைம் இருக்கு. அந்த டைமுக்குள்ள இதுக்குரிய பரீட்சைக்குரிய ஆயத்தங்கள் எல்லாம் நடக்கும். அதுக்குள்ள நீங்க எல்லாத்தையும் ரெடி ஆகி கொள்றது நல்லது. Right, okay. அடுத்த விஷயம், ரெண்டாவது சாப்டர்ல சேவைக்கு ஆட்சேர்க்க செய்யப்படும் முறைமை என்று சொல்லப்பட்டிருக்கு. இது வழமையான அறிவித்தல் தான். இதுல முக்கியமா இது பரீட்சை ஆணையாளர் நாயகத்தினால எழுத்து மூல பரீட்சை ஒன்று நடத்தப்படும். இந்த எழுத்து மூல பரீட்சையில 2 வினாப்பத்திரங்கள் இருக்கு. அந்த 2 வினாப்பத்திரங்கள்ல குறைந்தது 40%, ஒவ்வொரு வினாப்பத்திரத்திலையும் 40% எடுக்கணும்.
எடுத்தாதான், ஆக குறைஞ்ச புள்ளி எடுத்தாதான் இந்த மொத்தமாக வெற்றிடங்கள் அடிப்படையில், அதாவது வெற்றிடங்கள் 100 நிலவுனா அதுல 3 மடங்கு எண்ணிக்கையிலான விண்ணப்பதாரிகள் என்ன செய்வாங்கன்னு சொன்னா நேர்முக பரீட்சைக்கு அழைச்சி அந்த நேர்முக பரீட்சையின் மூலமாக என்ன செய்வாங்கன்னு சொன்னா அந்த எவ்வளவு கார்டர் அந்த 100 இருந்ததோ அந்த 100ஐயும் ஃபில் பண்றதுக்குரிய நடவடிக்கைகளை மேற்கொள்வாங்க. குறைந்தபட்சம் இதுல சொல்லப்படுற விஷயம், ஒவ்வொரு பரீட்சை வினாத்தாளையும் 40 புள்ளிகளை நீங்க கட்டாயம் பெற்றுக்கொள்ளணும். அப்படியான விண்ணப்பதாரிகளுக்கு மட்டும்தான் என்ன செய்வாங்கன்னு சொன்னா நேர்முக பரீட்சைக்குரிய அழைப்புகள் மேற்கொள்ளப்படும். ரைட். அடுத்த விஷயம், இதுல பிரயோக பரீட்சை, எழுத்து மூல பரீட்சைன்னு சொல்லி ரெண்டு இருக்கு. பிரயோக பரீட்சை, அடுத்த எழுத்து மூல பரீட்சைன்னு சொல்லி. இந்த பிரயோக எழுத்து மூல பரீட்சை நான் ஏற்கனவே சொன்னது அந்த 2 பாடங்கள் இருக்கு, அந்த 2 பாடம் நடக்கும். அடுத்த பிரயோக பரீட்சைன்னு சொன்னா ப்ராக்டிக்கல் எக்ஸாம், அது இன்டர்வியூ மாதிரி தான் இருக்கும். அந்த புள்ளிகள் வரிசைகள் அடிப்படையில், டாப் எடுத்த அந்த புள்ளிகள் அடிப்படையில் அது பாடத்திற்கமைய விண்ணப்பித்துள்ள பாடத்திற்கமைய பாடசாலை அடிப்படையில் நிலவும் வெற்றிடங்களுக்கு அமைய ஆட்சேர்ப்பு செய்யப்படும். இது பாட ரீதியாக தான் விண்ணப்பங்கள் கோல் பண்ணப்பட்டிருக்கு. அந்த வகையில எந்த பாடசாலை, எந்த வலயத்தில் என்ன பாடசாலையில என்ன வேகன்சி இருக்கோ அந்த இதுக்கு ஏற்ற மாதிரி தான் என்ன செய்யப்படும்னு சொன்னா உங்களுக்குரிய அப்பாயின்மெண்ட் தருவாங்க. ரைட். அதுல அட்டவணை 4ல, உப அட்டவணை 4ல அந்த நியமன பாடங்களுக்குரிய சப்ஜெக்ட்ஸ் என்ன செய்யணும்னு சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கேற்ற மாதிரி தான் நீங்க விண்ணப்பங்களை பெறணும், அனுப்பணும். அடுத்த இதுல ஒரே பாடசாலைக்கு விருப்பம் தெரிவித்துள்ள ஒன்றுக்கும் மேற்பட்ட விண்ணப்பதாரிகள் சமபுள்ளிகளை பெற்றிருந்தார். அதாவது ஒரு பாடசாலையில தமிழ் பாடத்துக்கு ஒரு வேக்கன்சி தான் இருக்கு. ஆனா விண்ணப்பிச்சு ஒரே மார்க்ஸ் 2 பேர் எடுத்திருந்தா அது சம்பந்தமாக அந்தந்த மாகாண கல்வி திணைக்களத்தின் மாகாண கல்வி அமைச்சின் செயலாளரால இந்த பாடசாலையை எப்படி விண்ணப்பம் விண்ணப்பிக்கிற அல்லது அதுக்குரிய அப்பாயின்மெண்ட் கொடுக்குறேன்னு சொல்லி தீர்மானிக்கப்படும். அடுத்த கண்டிஷன், பாடசாலை அடிப்படையாக நிலவும் வெற்றிடங்கள் அடிப்படையில தான் இந்த விண்ணப்பங்கள் கோரப்பட்டிருக்கிறதால 10 வருடங்கள் செல்லும் வரையில் ஒருபோதும் இடமாற்றம் வழங்கப்பட மாட்டாது. 10 வருடம் கட்டாயம் என்ன செய்யணும்னு சொன்னா அந்த பாடசாலையில அந்த பாடத்துக்கு நீங்க கட்டாயம் ஒர்க் பண்ணணும். அதுக்கு பிறகுதான் உங்களுக்குரிய டிரான்ஸ்ஃபர் சம்பந்தமாக கருத்துல எடுக்கப்படும். அதால விண்ணப்பிக்கும் முன் யோசிச்சு கட்டாயம் என்ன செய்யணும்னா விண்ணப்பிங்க. இப்படியெல்லாம் நினைச்சு கொள்ளக்கூடாது. அப்பாயின்மெண்ட் கிடைச்சதுக்கு பிறகு தான் பொலிட்டிக்கல் அல்லது ஏதோ ஒரு வகையில நான் வேற டிரான்ஸ்ஃபர் எடுத்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி எந்த காரணத்தை கொண்டும் இது நடக்காது. ரைட். அடுத்தது சேவையில் ஈடுபட செய்வதற்கான நிபந்தனைகள். இதுல எழுத்து மூல பரீட்சை புள்ளிகள், அடுத்த பிரயோக பரீட்சை பிராக்டிக்கல் எழுத்து மூல பரீட்சை ஃபர்ஸ்ட்டுக்கு நடக்கும். பிறகு பிரயோக பரீட்சை புள்ளிகள் மொத்த கூட்டுத்தொகை முன்னுரிமை வரிசை அடிப்படையாக கொண்டதான் பெருந்தோட்டப்புற பாடசாலைக்கு விண்ணப்பித்த விண்ணப்பதாரர்கள் வெற்றிடங்கள் நிலவும் அரச பாடசாலைகளுக்கு 5 வருட காலப்பகுதிக்கு ஆசிரியர் உதவியாளர்களாக சேர்த்து கொள்ளப்படுவர். இது 5 வருஷம்னு சொல்லி ஏன் சொல்றாங்கன்னு சொன்னா முக்கியமான விஷயம் பின்னுக்கு இருக்கு. ஆனா 10 வருஷம் கட்டாயம் அந்த பாடசாலையில வேலை செய்யணும். 5 வருட காலப்பகுதிக்கு ஆட்சேர்ப்பு செய்யப்படுவீங்க. ஏன்னு சொன்னா இந்த ஆசிரியர் உதவியாளர்கள் நியமிக்கப்பட்ட நீங்க உங்களோட முதல் நியமன திகதியிலிருந்து, அதாவது அந்த டேட்ல இருந்து தாம் நியமிக்கப்பட்ட பாடத்துக்குரியதாக இலங்கை ஆசிரியர் சேவையின் பிரமாண குறிப்பிற்கமைய, அதாவது ஒரு சர்வீஸ் மினிட் இருக்கு ஒவ்வொன்றுக்கும், உங்களோட ஆசிரியர் சேவை பிரமாண குறிப்பு ஒன்று இருக்கு. அந்த பிரமாண குறிப்புக்கு அமைய அப்பாயின்மெண்ட் கிடைச்ச டேட்ல இருந்து 5 வருட காலத்துக்குள்ள என்ன செய்யணும்னு சொன்னா, இந்த கல்வி அமைச்சினால் ஏற்றுக்கொள்ளப்படும் ஆசிரியர் பயிற்சி ஒன்றை, உங்களுக்கு தெரியும் அந்த ட்ரைனிங் காலேஜ்னு சொல்லுவாங்க, டீச்சர்ஸ் ட்ரைனிங் காலேஜ்னு சொல்லி, அதுல ஒரு ஆசிரியர் பயிற்சி ஒன்றை முடிச்சிருக்கணும் 5 வருஷத்துக்குள்ள. அல்லது பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவால் ஏற்றுக்கொள்ளப்படும் பல்கலைக்கழகம் ஒன்றில், அது பிரைவேட்டா இருக்கலாம், ஃபாரின் யூனிவர்சிட்டியா இருக்கலாம், அல்லது உள்ளூர் பல்கலைக்கழகமாக இருக்கலாம், எதுண்டாலும் யூஜிசின்னு சொல்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவால் ஏற்றுக்கொள்ளப்படுற பல்கலைக்கழகம் ஒன்றுல அல்லது உயர் கல்வி நிறுவனம், ஹையர் எஜுகேஷன் இன்ஸ்டிடியூட் ஒன்றுல உரிய பாடம் தொடர்பான பட்டம் ஒன்றை பெற்றுக்கொள்ள வேண்டும். அதாவது நீங்க என்ன பாடம் விண்ணப்பிக்கிறீங்களோ அந்த பாடம் தொடர்பாக என்ன செய்யணும்னு சொன்னா ஒரு பட்டம் ஒன்றை 5 வருஷத்துக்குள்ள நீங்க முடிச்சு காட்டணும் அவங்கள்ட்ட. குறித்த ஆசிரியர் பயிற்சி அல்லது பட்டம் செல்லுபடியாகும் திகதி முதல் அவர் இலங்கை ஆசிரியர் இந்த சேவையில 3-1 ஆனா அல்லது 3-1 ஆவண தரங்களுக்கு நியமனம் வழங்கப்படுவார். இதுல 2 ஆரம்பத்துல ஆசிரியர் அப்பாயின்மெண்ட் கொடுக்குற 2 தரங்கள் இருக்கு. 3-1 3-1 A என்று சொல்றது. இதான் ஆரம்ப பேசிக் ஒரு பட்டதாரிகளுக்கு வழங்கப்படுற ஒரு அப்பாயின்மெண்ட். இதான் ஃபர்ஸ்டா கொடுக்குறது. இது ஏன் இப்படி 2 வந்திருக்குன்னு சொன்னா உங்களுக்கு தெரியும், அந்த ஓப்பன் யூனிவர்சிட்டி வேற வேற பல்கலைக்கழகங்களால வெளிவாரியாக பிஇடின்னு சொல்லி ஒரு ப்ரோக்ராம் செய்யப்படுது. அது ஏ லெவல் 3 குவாலிஃபிகேஷன் இருந்தால் ஓகே. அப்ப அதுக்கு நீங்க அந்த டிகிரி ஒன்றை எடுத்து கொடுத்தீங்கன்னு சொன்னா இந்த ரெண்டாவது தரத்துக்கு டிரெக்டாவே என்ன செய்வீங்கன்னு சொன்னா ஒரு 3 வருட எக்ஸம்ஷன், அந்த அந்த சர்வீஸ் காலம் அதுல உள்வாங்கப்பட்டு உங்களுக்கு நேரடியாகவே சலரி கூடிய அடிப்படையில் இந்த அப்பாயின்மெண்ட்டுக்கு வருவீங்க. அல்லது ஏதாவது பயிற்சி, ஆசிரியர் பயிற்சி ஒன்று அல்லது ஏதாவது ஒரு டிகிரி ஒன்று முடிச்சு கொடுத்தீங்கன்னு சொன்னா இதுல அந்த டேட்ல இருந்து தான் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா உங்களுக்கு அந்த இந்த சேவைக்குள்ள உள்வாங்குவாங்க, ஆசிரியர் சேவைக்குள்ள உள்வாங்குவாங்க. உங்களுக்கு ஆரம்பத்துல அப்பாயின்மெண்ட் கிடைச்ச டேட்ல இருந்து இல்லை, உங்களுக்கு எப்ப நீங்க அந்த டிகிரியை அல்லது ஆசிரியர் பயிற்சி ஒன்றை முடிச்சு கொடுக்குறீங்களோ அந்த டேட்ல இருந்து தான் உங்களுக்கு இந்த அப்பாயின்மெண்ட் வழங்கப்படும். ரைட். அடுத்தது இந்த 5 வருட காலத்துக்குள்ள நீங்க அந்த ஒரு டிகிரி அல்லது டீச்சர்ஸ் ட்ரைனிங் ஒன்றை முடிச்சு கொடுக்காட்டி உங்களுக்கு இந்த ஆசிரியர் உதவியாளர்கள் சொல்ற அந்த சேவை முடிவுறுத்தப்படும், நிப்பாட்டப்படும் 5 வருஷத்துக்குள்ள முடிக்காட்டி. ரைட். அடுத்தது இதுல நியமனம் வழங்கும் போது பெருந்தோட்ட பாடசாலையில் அமைந்துள்ள வலயங்களில் வதியும் விண்ணப்பதாரருக்கு முன்னுரிமை வழங்கப்படும். இது ஏன் சொல்லப்படுதுன்னு சொன்னா, இப்ப நீங்க ஒரு வலயம் ஒரு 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 எஜுகேஷன் ஜோனுக்குள்ள வார ஒரு ஸ்கூலுக்குள்ள நீங்க அடங்குறீங்க, உங்களோட வதிவிடமும் அங்க இருக்குன்னு சொன்னா உங்களுக்கு நல்ல சான்ஸ் ஒன்று இருக்கு, உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கிடைக்கிறது கூடுதலாக. அந்த அடிப்படையில அந்த வலயத்துல நிறைய ஒரு ஆள் கூட அப்ளை பண்ணல, ஆனா வேக்கன்சி இருக்கு, இப்ப தமிழ் பாடத்துக்கு வேக்கன்சி இருக்குன்னு உதாரணமா வச்சுக்கொண்டா அந்த வேக்கன்சியை இல்லாத பட்சத்துல வேற வலயங்கள்ல இருந்து என்ன செய்வாங்கன்னு சொன்னா ஃபில் பண்ணுவாங்க கட்டாயம். ரைட். அடுத்தது முக்கியமான விஷயம் இதுல சொல்லப்பட்டிருக்கு, சம்பள திட்டம் உங்களுக்கு ஃபிக்ஸ் ரேட் தான் 20,000 ரூபா. அது எத்தனை வருஷத்துக்கு கிடைக்கும்னு சொன்னா 5 வருஷம் தான், அதுக்கு மேல இல்லை. அதுக்கு மேல நீங்க அடுத்த ஆசிரியர் சேவைக்கு உள்வாங்கப்படுவீங்க. கல்வி தகமையில பாருங்க, உங்களுக்கு பிரசுரிக்கப்பட்ட ஆசிரியர் இலங்கை சேவைக்குரிய சேவை பிரமாண குறிப்பின் பிரகாரம் 2024 6ஆம் மாசம் 14ஆம் தேதிக்கு கீழே குறிப்பிட்ட தகமைகளை பூர்த்தி செய்யப்படல் வேண்டும். இந்த டேட்டுக்கு நீங்க அந்த தகைமைகள் உங்களை கையில இருக்கணும். அதுக்கு பிறகு இருந்தால் அது ஏற்றுக்கொள்ளப்படாது. ரைட். அடுத்தது கல்வி அமைச்சின் ஏற்றுக்கொள்ளப்பட்ட கொள்கைக்கு அமைக காப்போத்தா சாதாரண தரம் ஓ லெவல், அடுத்தது ஏ லெவல் பரீட்சையில கீழ்கண்டவாறு சித்தி பெற்றிருக்கணும். இதை கொஞ்சம் நல்லா கவனிச்சு கொள்ளுங்க. ஒன்று, காப்போத்தா சாதாரண தர பரீட்சையில் தொடர்ச்சியான 2 வருடங்களுக்குள், தொடர்ச்சியான நம்ம 2014 2015 அப்படி 2 தடவைகளுக்கு மேற்படாத தடவைகளில், அதாவது இப்ப சில நேரம் என்ன செய்வாங்கன்னு சொன்னா அந்த கீழே சொல்லப்படுற பாடங்கள்ல சில பிள்ளைகள் ஒரு பாடம் இல்லாட்டி 3வது 4வது செயலையெல்லாம் எடுக்கிறது தனியே.
அதுகள் ஏற்றுக்கொள்ளப்படாது. ரெண்டு தடவைகளுக்குள்ள இந்த பாடங்கள் இருக்கணும். அதான் இதுல சாராம்சம் இது. ரைட். விண்ணப்பிக்கும் பாடத்திற்கு திறமை சித்தி உள்ளடங்கலாக, உங்களுக்கு அந்த விண்ணப்பிக்கிற பாடம் தமிழ் பாடம் அல்லது மெத்ஸ் பாடம்னு சொன்னா அந்த மெத்ஸ் தமிழ் பாடத்துல கட்டாயம் திறமை சித்தி இருக்கணும். உங்களுக்கு அவ்வளவு இல்லை, அட்லீஸ்ட் சின்னு நினைக்கிறேன், சி எஸ் இல்லை சி உள்ளடங்கலாக 3 திறமை சித்திகளுடன் உள்ளடங்கலாக, அதாவது விண்ணப்பிக்கும் பாடத்திற்கு திறமை சித்தி உள்ளடங்கலாக, அது உள்ளடங்கலாக 3 திறமை சித்திகளோட மூன்று கிரெடிட் பாஸ் இருக்கணும். தாய்மொழி மற்றும் கணிதம் உள்ளடங்கலாக 6 பாடங்களில் ஒரே தடவையில் சித்தி அடைந்திருத்தல். அப்ப உங்களுக்கு இந்த தாய்மொழின்னு சொன்னா எங்களுக்கு தமிழ் தான் வரும். தமிழ், அடுத்தது கணிதம், கணிதத்திலையும் பாஸ் பண்ணியிருக்கணும். ஆனா ரெண்டுலையும் கிரெடிட் பாஸ் இருக்கணும்னு சொல்ற அவசியம் இல்லை. ஆனா நீங்க எஸ் இருந்தாலும் அதுக்கு ஓகே. ஆனா இப்ப கணித பாடத்துக்கு விண்ணப்பிக்கிறீங்கன்னு சொன்னா இது மேல வரும், திறமை சித்தி கட்டாயம் இதுல வரும். அல்லது தமிழ் பாடத்துக்கு அப்ளை பண்றீங்கன்னு சொன்னா தாய்மொழி இங்க என்ன செய்யப்படும்னு சொன்னா திறமை சித்தி கட்டாயம் இருக்கணும். அதான் இதுல சிஸ்டம். விண்ணப்பிக்கும் பாடத்திற்கு திறமை சித்தி உட்படலாக 3 திறமை சித்திகளுடன் இந்த இது இருக்கணும். அடுத்தது காப்போத்தா உயர்தர பரீட்சையில 3 பாடங்கள்ல சித்தி அடைஞ்சிருக்கணும். ரைட். இதுல உறுப்பு 2ல சொல்லப்பட்டிருக்கு, காப்போத்தா சாதாரண பரீட்சையில் சிங்கள மொழி அல்லது தமிழ் மொழியில் ஒரு பாடமாக சித்தி அடைந்திருத்தல் வேண்டும். பரீட்சை ஆணையாளர் நாயகத்தினால் உள்நாட்டு காப்போத்தா சாதாரண பரீட்சைக்கு சமமானதாக, நாங்க எடுக்கிற அந்த ஓலெவல் பரீட்சைக்கு சமமானதாக ஏற்றுக்கொள்ளப்படும். ஏனைய பரீட்சைகள் சித்தியடைந்தவர்களும் இதற்காக விண்ணப்பிக்க முடியும். இதுக்கு ஈக்குவலா ஏதாவது பரீட்சை NVQ அப்படியான இதுகளை சொல்றாங்கன்னு நினைக்கிறோம். வயதில் விண்ணப்பிக்கும் இறுதி திகதிக்குள்ள 35க்குள்ள இருக்கணும். அல்லது 2006ஆம் ஆண்டு 6ஆம் மாசம் 14ஆம் தேதியில இருந்து அல்லது அதற்கு முன்னரும், இதுக்கு முதல் 2006ஆம் ஆண்டுக்கு முதல், அல்லது அதோட 1989 6/14 தேதி அல்லது அதற்கு பின்னரும் பிறந்த ஆட்கள் மட்டும்தான் இதுக்கு விண்ணப்பிக்க முடியும். அடுத்தது ரைட், இதுல என்ன சில சில விஷயங்கள் சொல்லப்பட்டு இதையும் பார்ப்போம். விண்ணப்பதாரர்கள் பெருந்தோட்டப்புற பிரதேசம் ஒன்றில், அதுல உப அட்டவணை 3 இல்ல சொல்லப்பட்டிருக்கு கீழே, குறிப்பிடப்பட்டுள்ள கல்வி வலயம் அமைந்துள்ள பிரதேசம் ஒன்றில் நிரந்தர வதிவிடத்தை உறுதிப்படுத்தல் வேண்டும். அந்த கல்வி வலயத்தை தான் பார்க்குறாங்க. அந்த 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 சில நேரம் ரெண்டு டிஎஸ் ஆஃபீஸ் சேர்ந்த மாதிரி கல்வி வலயமும் இருக்கும், இருக்கக்கூடிய சான்ஸும் இருக்கு. ஆனா இதுல பார்க்குறது கல்வி வலயம், எஜுகேஷன் ஜோன்னு சொல்லி பெருந்தோட்டப்புற பிரதேசம் ஒன்றில் குறிப்பிட்ட கல்வி வலயம் அமைந்துள்ள பிரதேசம் ஒன்றில் நிரந்தர வதிவிடத்தை உறுதிப்படுத்தல் வேண்டும். அந்த பாடசாலை அமைந்துள்ள அல்லது அந்த வலயத்துல இதை உறுதிப்படுத்தணும். இதுக்கு என்ன செய்யணும்னு சொன்னா, கிராம உத்தியோகத்தரால் வழங்கப்பட்ட வாக்காளர் பெயர் பட்டியலின் பிரதி மற்றும் அண்மையில் பெற்றுக்கொள்ளப்பட்ட கிராம உத்தியோகத்தரின் சான்றிதழ், அதாவது கேரக்டர் கொண்ட அவங்களுக்கு சப்மிட் பண்ணணும். சகல விண்ணப்பதாரர்களும் இலங்கையின் எந்த ஒரு பிரதேசத்திலும் சேவையாற்றுவதற்குரிய அந்த வழமையாக சொல்லப்படுற விஷயம் உடலியல், உளவியல் தகுதிகளை கொண்டிருக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கும். அடுத்தது, இந்த விசேட தேவையுடைய விண்ணப்பதாரர்கள் இருந்தால், நீங்க தோற்றுவராக இருந்தால் அது தொடர்பாக கட்டாயமாக விண்ணப்ப படிவத்தில் நீங்க குறிப்பிடணும். அந்த ஆன்லைன் அப்ளிகேஷன்ல ஒரு இடம் ஒன்று இருக்கும் கட்டாயம். உரிய மருத்துவ சான்றிதழ்களின் பிரதிகள் கவனிச்சு கொள்ளுங்க, மெடிக்கல் சர்டிபிகேட். அடுத்தது விண்ணப்ப படிவத்தின் அச்சு பிரதி ஒன்று. விண்ணப்ப படிவம் அப்ளை பண்ண உடனே டவுன்லோட் பண்ணி எடுக்கையிலும் அந்த அச்சு பிரதி ஒன்றை அந்த இதோட மத்தாக்கள் அனுப்ப தேவையில்ல ஒன்றையும் இப்படியான ஆட்கள் விசேட தேவையுடைய விண்ணப்பதாரர்கள் இருந்தால் மெடிக்கல் சர்டிஃபிகேட்டோட ப்ளஸ் விண்ணப்ப படிவத்தையும் சேர்த்து என்ன செய்யணும்னு சொன்னால் அந்த அட்ரஸுக்கு கட்டாயம் நீங்கள் அந்த க்ளோசிங் டேட்டுக்கு முதல் அனுப்பி வைக்கணும். அடுத்தது விண்ணப்பிக்கும் முறை, அதில் ஆன்லைனில் விண்ணப்பிக்கணும். அது சம்பந்தமாக நாங்கள் இன்னொரு வீடியோ ஒன்றில் நான் கட்டாயம் அதை சொல்லி தருவோம். ஆங்கில மொழியில மட்டும்தான் பூர்ணப்படுத்தணும். அடுத்தது கொமன் இன்ஸ்ட்ரக்ஷன் ஒரு பார்ட் ஒன்று இருக்கும், PDF உண்டு. அதை டவுன்லோட் பண்ணி ஃபர்ஸ்ட்டாக நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் அதை வாசிச்சு கொள்ளுங்க. கட்டாயம் இந்த இன்ஸ்ட்ரக்ஷனை வாசிச்சுட்டு தான் இதுக்குள்ளாக நீங்கள் இந்த இதுகளை நிரப்பணும். இந்த பரீட்சை விதிமுறைகளை பார்த்தோம்னு சொன்னால் தமிழ் மொழி மூலமாக மட்டும்தான் நடக்கும். இதுல ஒரு இடத்தை நீங்க தெரிவு செஞ்சா அந்த இடத்தை மாற்றுறதுக்குரிய சந்தர்ப்பங்கள் வழங்கப்படாதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தது போதிய அளவு விண்ணப்பங்கள் அந்தந்த வலயங்கள்ல அல்லது மாகாணங்கள்ல பரீட்சை நிலையங்கள்ல இல்லைன்னு சொன்னா கிடைக்கப்படாட்டி அந்த கொழும்புல தான் அந்த பரீட்சையை என்ன செய்வாங்கன்னு சொன்னா நடத்துவாங்க. அடுத்தது பரீட்சை 2 வினாப்பத்திரங்களை கொண்டிருக்கு. 2 வினாப்பத்திரங்களும் கட்டாயம் தோற்ற வேணும். சித்தி அடைவதற்கான ஒவ்வொரு வினாப்பத்திரங்களும் குறைஞ்சது 40% புள்ளிகளை பெற்றிருக்கணும். அது மேலே சொல்லப்பட்ட விஷயம். ஒரு தடவையில் ஆட்சேர்ப்பு செய்யப்படும் எண்ணிக்கை தொடர்பில் நியம அதிகாரியினால் தீர்மானிக்கப்படும். அது நியமன அதிகாரின்னு சொல்லிட்டு ஒரு ஆள் இருக்கிறார். அவங்க தானே என்ன செய்வாங்கன்னு சொன்னா அந்த ஆட்சேர்ப்பு சம்பந்தமாக தீர்மானிப்பாங்க எத்தனை பேருக்கு கொடுக்கணும்னு சொல்லி. ஒரு விண்ணப்பதாரர் ஒரு விண்ணப்ப படிவத்தை மாத்திரம் சமர்ப்பிக்க முடியும். அது ஒட்டோவா அந்த அப்ளிகேஷனில் அப்படி தான் எடுக்கும். என்ன சொன்னால் என்ஐசியை போட்டு தான் நாங்கள் அப்ளை பண்ணுவோம். ரைட், அடுத்தது இதில் சொல்லப்பட்டிருக்கு, இதை வாசிச்சு கொள்ளுங்க நீங்களே. பரீட்சை கட்டணம் சம்பந்தமாக சில விஷயங்கள் இதுலையும் சொல்லப்பட்டிருக்கு. இதுலையும் சில விஷயங்களை பார்ப்போம். இதில் நீங்கள் வாசிக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் தான். கொஞ்சம் ரைட், ஓகே. பாடத்திட்டத்துக்கு வருவோம். எழுத்து மூல பரீட்சை 2 வினாப்பத்திரங்களை கொண்டது. உளச்சார்பு அப்டிடியூட்னு சொல்றது ஒரு மணித்தியாலம் 100 புள்ளிகள். இதன் சிலபஸ். இந்த சிலபஸுக்கு அடங்கியதாக 50 வினாக்களை கொண்ட வினாப்பத்திரம் உள்ளடங்கி இருக்கும். சிறு வினாக்களும் அடுத்த எம்சிக்யூவும் அடுத்தது எழுதுறதும் வரும். எழுதுறதுன்னு சொன்னா கேள்வி அங்கெல்லாம் பதில் அப்படித்தான் வரும். அடுத்த பொது அறிவு ஒரு மணித்தியாலம் 100 புள்ளிகள். இது ஆசிரியர் துறைக்குரியதாக எஜுகேஷன் ரிலேட்டட் பொது அறிவு உள்ள பொது அறிவு மற்றும் அல்லது உள்நாட்டில் இடம்பெறும் அல்லது இடம்பெற்றுள்ள கல்விசார் போக்குகள் தொடர்பில் பொது அறிவு மற்றும் கல்வி உயர் கல்வி தொழில்நுட்பம் அரசியல் ஆசிரியர் கல்வி போன்ற துறை தொடர்பில் 2010ஆம் ஆண்டின் பின்னர் இடம்பெற்ற உள்நாட்டு கல்விசார் நவீனமயப்படுத்தல் தொடர்பான பொது அறிவினை பரிசோதிக்கும் பல்தேர்வு மற்றும் சிறு வினா வடிவிலான வினாப்பத்திரம். இது இப்படி ஸ்பெசிஃபிக்காக இது வளமையாக சொல்றல. கடந்த முறை SLES open பரீட்சைக்கு இப்படியான ஒரு Gazette தான் வந்திருந்தது. ஆனால் அவங்க எடுத்திருந்தது எஜுகேஷன் ரிலேட்டடான ஜென்ரல் நாலேஜும் அடுத்தது ப்ளஸ் பொதுவான பரீட்சை வினாக்களும் எடுத்திருந்தாங்க. அதால் நீங்கள் ரெண்டையும் இதில் கட்டாயம் படிக்க வேண்டியிருக்கும். பொது நேர்முக பரீட்சைக்கு புள்ளிகள் வழங்கப்பட மாட்டேன். இதில் நீங்கள் இந்த ஆசிரியர் சேவை பிரமாண குறிப்புக்கு அமைவாக தகைமை இருக்கிறீங்களான்னு சொல்லி செக் பண்ணுறதுக்குரிய இதான் இது பொது நேர்முக பரீட்சை. பிரயோக பரீட்சை பார்த்தீங்கன்னு சொன்னால், பிரயோக பரீட்சை விண்ணப்பதாரரால் அடையாளம் காணப்பட்ட தலைப்பொன்றின் கீழ் முன்வைப்பு ஒன்று செய்தல் வேண்டும். அது ஒரு டைட்டில் ஒன்றை தருவாங்க, அல்லது நீங்கள் ஒன்று ரெடி ஆகிட்டு போகணும். அதில் ஒரு 5 நிமிஷம் டைம் தருவாங்க. அதுக்குள்ளே நீங்கள் ஒரு சின்ன ஒரு லெசன் ஒன்றை அவங்களுக்கு டீச் பண்ண கொடுக்க வேண்டி வரும். அது சம்பந்தமாக செலெக்ஷன் நடந்ததுக்கு பிறகு நாங்கள் இதுக்குரிய வழிகாட்டல்களையும் வழங்குவோம். இதில் பிரயோக பரீட்சை அது சம்பந்தமாக சொல்லப்பட்டிருக்கு. இப்போ எங்களுக்கு தேவையில்லை இந்த விஷயம். ஃபர்ஸ்ட்டாக நாங்கள் அந்த என்ட்ரன்ஸ் செலெக்ஷன் டெஸ்ட்டில் பாஸ் பண்ணுறது தான் முதலாவது தேவை. பரீட்சை கட்டணம் 600 ரூபாய். ஏதேனும் ஒரு வங்கி கடன் அட்டை கிரெடிட் கார்டில் ஊடாக அப்ளை பண்ணலும் ஆன்லைனில் அப்ளை பண்ணும்போது. அடுத்தது வங்கி டெபிட் கார்டு அந்த விசா கார்டுன்னு சொல்லுவாங்க, அதுகளில் அப்ளை பண்ணிடலும். அடுத்தது பேங்க் ஆஃப் சிலோன்ற ஆன்லைன் பேங்கிங் மெத்தட்லையும் அப்ளை பண்ணிடலும். அடுத்தது ஏதேனும் ஒரு வங்கி கிளைகளில், ஏதாவது பேங்க் கிளைகளில் நீங்கள் போட்டுட்டு அதை நீங்கள் அப்லோட் பண்ணணும். அடுத்தது கட்டணம் கிடைக்கப்பட்டது உங்களுக்கு எஸ்எம்எஸ் ஒன்று வரும், அல்லது மின்னஞ்சல் கொடுக்கணும் நீங்கள், அது கூடாகவும் வரும். அடுத்தது ஏதாவது சிக்கல்கள் ஏற்பட்டால் இலங்கை பரீட்சை திணைக்களம் பொறுப்பேற்காதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. பரீட்சை பெறுபவர்களை எழுத்து மூல பரீட்சை பெறுபவர்கள் பரீட்சை மற்றும் பிரயோக பரீட்சையின் மொத்த புள்ளிகளின் முன்னுரிமை வரிசைப்படி வெற்றிடங்கள் எண்ணிக்கைக்கு சம எண்ணிக்கையிலான பரீட்சார்த்திகள் உள்ளடங்கும் வகையில் இறுதி பெறுபவர்கள் பட்டியல் தயாரிக்கப்படும். எல்லாம் ரெண்டு முடிஞ்சதுக்கு பிறகு உங்களுக்கு இறுதி பெறுபவர் பட்டியல் தயாரிக்கப்பட்டு விண்ணப்பம் வழங்கப்படும். அடுத்தது உப அட்டவணைகளை பார்ப்போம். 3-4 உப அட்டவணைகள் இருக்கு. இந்த நிகழ்நிலை விண்ணப்ப படிவம் பூர்ணப்படுத்தும் போதும் இதை கவனத்தில் கொள்ளணும். இது பிரச்சனை இல்லை. முதலாவது மொழி மூலம் தமிழ் மொழி மூலம் மட்டும்தான் இருக்கு, அதால் அது மட்டும்தான் இருக்கும் அங்கே. அடுத்தது எந்தெந்த மாகாணம், நீங்க வதிவிட மாகாணத்தை நீங்க குறிப்பிடணும். மேல் மாகாணமா, சபர மாகாணமா, மத்திய மாகாணமான்னு சொல்லி அதுல இலக்கங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. உப அட்டவணை 3ல வதிவிட மாவட்ட இலக்கமும் மாவட்ட இலக்கமும் மாவட்ட இலக்கம் குறிப்பிடப்பட்டிருக்கு. வதிவிட வலயம் இப்போ உங்களுக்கு தெரியும். நீங்க உதாரணமா கண்டி மாகாணத்தை சேர்ந்த ஒரு ஆள், நீங்க வத்தேகம வதிவிட வலயம் எஜுகேஷன் ஜோனுக்குள்ள நீங்க அந்த இதுக்குள்ள வாசிக்கிறீங்கன்னு சொன்னா உங்களுக்கு அந்த ஜோனுக்குள்ள முன்னுரிமை வழங்கப்படும் கட்டாயம். அதுல அந்த வேகன்சிஸ் இருந்தா. ஆனா இதுல எந்த பாடசாலையில எந்த வேகன்சிஸ்ன்னு சொல்லப்படலை. ஆனா கீழே எந்த வலயத்துல என்ன வேகன்சிஸ் இருக்குன்னு சொல்லப்பட்டிருக்கு. அதை வச்சு நீங்க பாடசாலைகள் குறிப்பிடப்பட்டிருக்காது, அந்த வலயத்தை வச்சு நீங்க அடையாளம் கண்டு அப்ளை பண்ணணும். இதுல பாருங்க, இதுல எந்த இருக்கு. இப்போ உதாரணமா இந்த ஆரம்ப கல்வி மேல் மாகாணம், மாகாண வெற்றிடங்கள் தான் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதுல வலயம் இல்லை, மாகாண வெற்றிடங்கள் மேல் மாகாணத்தில் எத்தனை, வட மேல் மாகாணத்தில் சொல்லி ஒவ்வொன்றாக குறிப்பிடப்பட்டிருக்கு. நீங்க அதை கெஸ் பண்ணி இப்போ நீங்க அந்த வதிவிட வலயம் எந்த இதுக்குள்ள வருதோ அந்த மாகாணத்துக்கு இதுக்குள்ள அப்ளை பண்ணாலும் ஓகே, நீங்க பிரச்சனை இல்லை. அடுத்தது இதுல வேற விஷயங்கள் இதுல ஒன்றும் இல்லை. மேலதிகமா நாங்க ஆன்லைன் அப்ளை பண்றது மூலமா சின்ன ஒரு விஷயம் ஒன்று சொல்லித்தரேன். அது இன்னும் பிரசுரிக்கப்படலை. அதால நீங்க பிரசுரிக்கப்பட்டதும் அதை நீங்க குயிக்காக என்ன செய்யணும்னு சொன்னா இதுக்கு அப்ளை பண்ணணும். இதுல இந்த இதுல காட்டப்படுது department of education DODEnets.lk என்று டைப் பண்ணால் அது கீழே போய் பாருங்க.
ஆன்லைன் அப்ளிகேஷன் ரெக்ரூட்மெண்ட் சொல்லி ஒரு செக்ஷன் ஒன்று இருக்கு இந்த கீழே ஆக கீழே. அதை கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு என்னென்ன இதுக்கு ஆன்லைன் அப்ளிகேஷன் கால் பண்ணப்பட்டிருக்கோ அந்த இதுகள் உங்களுக்கு இதில் காட்சிப்படுத்தப்படும். இதில் அப்ளை ஃபார் எக்ஸாமை கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் இதில் இது வரைக்கும் வேறொரு எக்ஸாமுக்கான நிகழ்நிலை விண்ணப்பம் தான் இதில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதில் இன்றைய பொழுது 2024 6ஆம் மாதம் 15ஆம் தேதி பின்னேரம் அளவில் உங்களுக்குரிய இந்த டீச்சிங் அசிஸ்டன்ட் எக்ஸாமுக்குரிய நிகழ்நிலை விண்ணப்ப படிவம் இதில் காட்சிப்படுத்தப்படும். அதில் கவனமாக என்ன செய்யுங்கன்னு சொன்னால் நிரப்புங்க. ஆனால் இன்னொரு சான்ஸ் ஒன்று தந்திருக்கிறாங்க. விண்ணப்ப இறுதி தேதி வரைக்கும் எடிட் பண்ணுற ஆப்ஷன் ஒன்றும் இருக்குது. அப்போ அதால் நீங்கள் பெருசாக பயப்பட தேவையில்லை. ஃபஸ்ட்டாக நிரப்பி அப்ளை பண்ணுங்க. அப்ளை பண்ண அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் அனுப்பி வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. பரீட்சை திணைக்களத்துக்கு ஒரே ஒரு விதி விலக்கு தான் இருக்கு. விசேட தேவையோட விண்ணப்பதாரிகள் இருந்தால் அவங்க கட்டாயம் அந்த உரிய ஆவணங்களோட இலங்கை பரீட்சை திணைக்களத்துக்கு சமர்ப்பிக்கணும். இது சம்பந்தமாக அப்ளை பண்ணதுக்கு பிறகு நாங்கள் உங்களுக்குரிய வழிகாட்டல்களை நாங்கள் செய்வோம் IQ Centre கூடாக. உங்களுக்கு தெரியும், IQ Centre கடந்த காலங்களில் விசேடமாக ஆசிரியர் போட்டி பரீட்சைக்கு பல ஆசிரியர் போட்டி பரீட்சைக்கு நாங்கள் பல என்ன விசேட நிகழ்நிலை வகுப்புகளை நடத்தியிருந்தோம். அந்த வகையில் நிறைய பேர் அது கூடாக நன்மை அடைஞ்சாங்க. நீங்களும் நன்மை அடையணும்னு சொல்லி கேட்டுக்கொண்டு கீழே டிஸ்கிரிப்ஷனில் எல்லா விடயங்களும் குறிப்பிடப்பட்டிருக்கு. அதை ஃபாலோ பண்ணி கட்டாயம் நீங்கள் அப்ளை பண்ணிக்கொள்ளுங்க. Thank you very much. Good luck.